ஹஜருல் அஸ்வத் அதை வந்து முத்தமிடுறதுக்கு நாம எடுத்துக்கிற பிராயத்தனம் எவ்வளவு? இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் முயற்சி செய்வோம், அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். துஆ செஞ்சுட்டு கொஞ்சம் முயற்சி செஞ்சோம்னா என்ன கிடைச்சிரும்? ஹஜருல் அஸ்வத் முத்தமிட்டுலாம் பார்த்து போகணும். முடியாதவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம மார்க்கம் என்ன சொல்லுச்சு? நேரா முத்தமிட்டா எந்த நன்மை கிடைக்குமோ அதை தொட்டு முத்தமிட்டாலும் கிடைக்கும், செய்கையால் முத்தமிட்டாலும் கிடைக்கும். ஹஜருல் அஸ்வதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நமக்கு இந்த ஹதீஸ் எல்லாம் ஞாபகம் வரணும். நான் முன்னால சொல்லியிருக்கேன், ஹஜருல் அஸ்வதுக்கு ரெண்டு நாவுகளும் ஒரு உதடும் இருக்கிறது. அது யார் அதை முத்தமிடுகிறார்களோ அவர்களுக்கு சார்பாக நாளை கியாமத் நாளில் சாட்சி சொல்லும் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இல்லையா? இப்ப நாம என்ன செய்யறோம்னா அதை முத்தமிடுறதை மட்டுமே பிரதானமா நினைக்கிறோம். அதுக்கு உள்ள இருக்கிற தத்துவம் இது அல்லாஹ் வச்சிருக்கிற அல்லாஹ்வுடைய ஒரு குதிரத்து. இந்த கல்லை இத்தனை வருஷமா யார் பாதுகாத்துட்டு வர்றா? அல்லாஹ் பாதுகாத்துட்டு வர்றான் இல்லைங்களா? இந்த கல் எத்தனை வருஷமா இருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கீழே வரும்போது சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த கல்லு. அந்த கல்லு இத்தனை வருஷமா பாதுகாப்பா இருக்கு. இத பாதுகாத்து வச்சது யாரு? அல்லாஹ். அந்த குதிரத்தை நாம